வணக்கம், நான் உங்கள் கோவை மேஸ்திரி. டோட்டலாகவே காடி எடுத்து பைப் போட்டாச்சு. எலக்ட்ரிக் பைப் எவ்வளோக்கு மெட்டீரியல் ஆச்சு, எவ்வளோ லேபர் கொடுத்துருக்குறேன், ஃபுல் டீட்டெயில் இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கேன், லைக்ஸ் கார் ஷேர் கொடுத்துருங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப சீப் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்கள் ஏழைகள் நண்பன். இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சு பாக்ஸு எவ்வளோ மெட்டீரியல் எலக்ட்ரிக்கல் பைப்புக்கு ஃபுல் டீட்டெயில் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சாரமெல்லாம் போட்டாச்சு அவுட்ரு. அதனால தான் இப்போ இடையில வீடியோ போடல. நான் வேலை வந்து கொஞ்சம் பேமெண்ட் பண்ணிங்கனால இப்போ கொடுத்தனால மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ எலக்ட்ரிக் வந்தீங்கன்னா டோட்டலாகவே கிரவுண்ட் ஃப்ளோரில் காடி எடுத்து பைப் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் எவ்வளோ லேபர் கொடுத்துருக்கோம் அதுதான். இன்னொன்று சுவிட்சு பாக்ஸ் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம ஃப்ளோர் மட்டத்துக்கு கரெக்டாக அந்த டைல்ஸ் அளவு கரெக்டாக வச்சு என்ன லெவலுன்னு எடுத்து செக் பண்ணி அது பார்க்கணும். அதே மாதிரி மேலே வந்து ஜங்ஷன் பாக்ஸ் என்ன அளவு இருக்குன்னு அதையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். அது வந்து டியூப் லைட் வைக்கிற மாதிரி அளவு கரெக்டாக எடுத்துக்கங்க. என் சைட்டில் வந்து ஃபுல் டீட்டெயிலில் வந்து ஒரு வீடியோ போடுறேன், க்ளியராக அது போட்டுறேன். சுவிட்ச் பாக்ஸ் என்ன அளவு இருக்கணும், ஜங்ஷன் பாக்ஸ் என்ன அளவு இருக்கணும், ஃப்ளோரிங்கில் ஒட் லேம்ப் என்ன அளவு இருக்கணும் க்ளியராக போட்டுறேன். மெட்டீரியல் லேபர் எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் ஆகிருக்குது. நாளைக்கு தொடர்ச்சி வீடியோ வரும். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து.